அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மனவளக்கலை தொகுப்பு மூன்று தொடர்கிறது. KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். உலக அமைதி குறித்து அருட்தந்தை அவர்கள் விளக்கமளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோ அதன் தொடர்ச்சி தொடர்கிறது. சிறிய குழந்தைகள் எல்லோரும் நல்ல உயர்ந்த எண்ணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். குழந்தையை பெறக்கூடியவர்கள் உயர்ந்த எண்ணங்கள், நல்ல ஒழுக்கம் உடையவர்களாக இருந்தால்தானே அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் அப்படியே இருப்பார்கள். வன்முறைகள் நிறைந்த காட்சிகளுடைய சினிமாவை பார்த்துவிட்டு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் அதே நினைவுடன் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை கருத்தரித்தால் அந்த குழந்தை எத்தகைய குணநலம் உடையதாக இருக்கும்? விளைவாக சமுதாயம் என்னவாகும்? ஆகவே எல்லா துறைகளிலும் நல்ல திருப்பம் வேண்டும். ஒரு மனிதன் மட்டும் சிந்தித்து சீர் செய்து உலக சமாதானம் அடையலாம் என்பது முடியாத காரியம். குழந்தைகள் திருத்தமான வாழ்வு பெறவும் அதன் மூலம் உலகம் நலம் பெறவும் ஏற்ற ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். சிறிது சிந்தித்து பாருங்கள். பத்து வயதிற்கு மேல் ஒரு குழந்தை வீட்டில் இருக்கக்கூடாது. அது குருகுல கல்வி நிலையத்திற்கு ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வந்துவிட வேண்டும். அங்கிருந்து பயிற்சி பெற வேண்டும், வளரவும் வேண்டும். இருபது ஆண்டு வரை படிக்கட்டும். பதினைந்து வயது வரை ஒழுக்கம், படிப்பு, கல்வி, கல்வி பயிற்சியும் ஏதேனும் ஒரு தொழிலில் முதல் நிலை பயிற்சியும் அளிக்க வேண்டும். அதற்கு மேலே ஏட்டு படிப்போடு ஐந்து வருடங்கள் தொழிலில் முதுநிலை பயிற்சி அளித்து பெரிய விஞ்ஞானியாக, தொழில் நிபுணனாக மாற திட்டம் வேண்டும். அந்த மாதிரி திட்டம் வகுத்து செய்ய முடியும். ஆற்றல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, பேரறிஞர்களெல்லாம் நிறைந்த நாடு இது. ஆனால் இத்திட்டம் வர முடியாததற்கு காரணம் விஞ்ஞானம் தெரிந்த நிபுணர்களெல்லாம் இன்று அரசியல்வாதிகளுக்கும் தொழில் நிபுணர்களுக்கும் அடங்கி நடக்க வேண்டியதிருக்கிறது. விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலம் எதை கண்டுபிடித்தாலும் கண்டுபிடித்தவுடன் அவரை அரசு எடுத்துக்கொண்டு யுத்தத்தில் அதிக நபர்களை குறுகிய காலத்தில் கொள்வதற்கு ஆளாக்கி வைத்துக் கொள்வார்கள். தொழிலதிபர்கள் வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்ட வைத்துக் கொள்வார்கள். இந்த இரண்டு துறைகளுக்காகத்தான் இதுவரை விஞ்ஞானம் அடங்கி போய்விட்டதே தவிர மனித சமுதாய நன்மைக்காக உழைக்கக்கூடிய திட்டமிட்ட முறையிலே இன்னும் விஞ்ஞானம் முன்வரவில்லை. இவைகளையெல்லாம் தனிநபர் வெளியில் சொல்லிக் கொண்டிருந்தால் சொல்பவனுக்கு ஆபத்து. உலக விஞ்ஞானம் மக்கள் வாழ்வின் நலம் கருதி திட்டமிட்டு செயலாக்கி நல்ல பெயர் எடுத்து இயங்க வேண்டும். மனித இனம் கூட்டாக முயன்றால் இந்த உலகத்தில் நாளைக்கே சண்டையை நிறுத்தலாம். ஆனால் நிறுத்த மாட்டார்கள். எதற்காக சண்டை போடுகிறார்கள்? எல்லை தகராறு. எல்லா நாடுகளும் சேர்ந்து ஐக்கிய நாட்டு சபையை ஏற்படுத்தியுள்ளார்கள். அந்த ஐக்கிய நாட்டு சபையில் உலக பாதுகாப்பு சபை, செக்யூரிட்டி கவுன்சில் ஒன்று இருக்கின்றது. அதுதான் எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது. அந்த செக்யூரிட்டி கவுன்சில் மூலம் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்று பொறுப்பு ஏற்றுக்கொண்டால் தனித்தனியாக இராணுவ பாதுகாப்பு அவசியமில்லை. அரசியல்வாதிகளில் யாராவது இதை ஒப்புக்கொள்வார்களா? மனிதகுல வாழ்வின் நலம் விரும்பும் பெரிய மனம் படைத்தவர்கள் அப்படி ஒப்புக்கொண்டாலும் ஐந்து பெரிய நாடுகள் America, France, China, Russia, பிரிட்டன் இவைகளில் ஏதாவது ஒன்று ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், எந்த நல்ல திட்டங்கள் வந்தாலும் அதற்கு பிடிக்கவில்லை என்றால் ரத்து ரத்து செய்துவிடும். இதுபோன்று ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி மேலும் சில குறைபாடுகள் உள்ளன. இவ்வளவு பெரிய நிறுவனத்தால் உலகத்திற்கு அதன் நோக்கத்திற்கு ஒத்த நன்மை இல்லை. காரணம், அதற்கு மூன்று குறைகள் உள்ளன. ஒன்று, அந்தந்த நாட்டு மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் ஐநா சபையில் இல்லை. இரண்டு, எந்த நாடாவது தவறு செய்தால் அதை தண்டிக்கவோ கண்டிக்கவோ அதிகாரம் கிடையாது. பல்லை பிடுங்கிய நாய் போல் அது இருக்கிறது. மூன்று, மனித குலத்தையே அவர்கள் விரும்பும் போது ஓரிரு நாட்களில் அடியோடு அழித்துவிடத்தக்க இராணுவ பலமுள்ள ஐந்து நாடுகளுக்கு மட்டும் அதிகாரம் கொடுத்திருப்பதால் அவர்கள் சொந்த நாட்டு மக்களின் நன்மையைத்தான் பார்ப்பார்களே தவிர உலக மக்களின் நன்மையை பார்க்க மாட்டார்கள். நான் இவற்றையெல்லாம் விளக்கி ஒரு துண்டு பிரசுரம் அச்சிட்டு அனைத்து நாடுகளுக்கும் அனுப்பி இருக்கின்றேன். ஐக்கிய நாட்டு சபை வரைக்கும் போய் உலக சமாதானம் பற்றி அங்கு ஐநா நிறுவனத்தின் துணைச் செயலாளர் அண்டர் செக்ரட்டரி அவர்களை தலைமை தாங்க வைத்து ஒரு நாள் உரையாற்றி இருக்கிறேன். அங்கு அமர்ஷீல்ட் ஆடிட்டோரியம் என்ற இடத்தில் இந்நிகழ்ச்சியை வைத்தார்கள். அங்கு சிலரை தனியாக சந்தித்தும் இந்த குறைபாடுகளை எடுத்துச் சொன்னேன். அவர்கள், நான் என்ன செய்ய முடியும்? எங்கள் நாட்டில் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நான் செய்ய முடியும். எனக்கு தெரிந்ததையோ நீங்கள் சொல்வதையோ சொல்ல முடியாது என்றார்கள். குழந்தை பிறப்பு முதல் வாழ்நாள் முழுவதும் நெறியோடு வாழ ஏற்ற கல்வி உலகம் முழுவதும் பரவ வேண்டும். எல்லா நாடுகளும் கூடி உடனே போர் நிறுத்தம் செய்து அமைதி வாழ்வு பெற கூட்டாக ஏற்பாடு செய்தால்தான் உலக அமைதி கிடைக்கும். இல்லையெனில் இந்த உலகம் என்ன ஆகும்? சிறிது யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நாட்டிலும் இன்றைக்கு டெரரிசம், பயங்கரவாதம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எந்த நாடும் அவர்களை தன் நாட்டில் தற்போதுள்ள சட்டங்களை வைத்துக்கொண்டு கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறது. இப்படியே போனால் என்ன ஆகும்? ஒரு காலத்தில் பயங்கரவாதிகள் கையில் குண்டு கையில் அணுகுண்டு கிடைக்காது என்ற என்ன நிச்சயம்? ஒரு காலத்தில் பயங்கரவாதிகள் கையில் அணுகுண்டு கிடைக்காது என்று என்ன நிச்சயம்? அவர்கள் கையில் அணுகுண்டு கிடைத்துவிட்டால் என்ன ஆகும்? அவர்கள் ஒன்று கூடி உலக ஆட்சியை அமைத்து விடலாம். உலகம் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாது இருக்க வேண்டும் என்றால் காலம் தாழ்த்தாமல் அறிஞர் பெருமக்களெல்லாம் சிந்தனை செய்து ஒரு சரியான திட்டம் தெரிந்து உலகம் முழுவதையும் இணைத்த ஒரு கூட்டாட்சி நிறுவ வேண்டும். நம் நாட்டில் ஒரு வார்த்தை இருக்கிறது, வேண்டல் வளம் தெரிந்து வாழ வேண்டும் என்று. வேண்டல் எனில் நம்மிடம் என்ன குறைபாடு என்பது வேண்டல் எனில் நம்மிடம் என்ன குறைபாடு என்பது, வளம் என்றால் என்ன நிறைவு இருக்கிறது. வேண்டலும் வேண்டலும் வளமும் தெரிந்து அதற்கு தகுந்தவாறு திட்டமிட்டு வாழ்வதற்கு வேண்டல் வளம் தெரிந்து வாழ வேண்டும் என்றார்கள். சிறிது சிறிதாக இந்த மதிப்புடைய இரு சொல்லும் வேண்டலும் வளமும் கலந்து வண்டவாளம் என்று மாறிவிட்டது. உலக மக்களுக்கு இன்றுள்ள வளமும் வேண்டலும் அறிந்து இந்நிலையெல்லாம் மாற்றி நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அவர்களின் முயற்சியை ஊக்குவிக்க வேண்டும். அறிவை தெளிய வைக்க வேண்டும். பத்து வயதிலிருந்தே அவர்களை தொழில் நிபுணர்களாகவே அறநெறி தெரிந்து வாழ்பவர்களாக வளர்க்க வேண்டும். ஒரு கல்லூரியில் பத்தாண்டிலிருந்து தொழில் கல்வி தொடங்கி முதல் தொழிற்கல்வி தொடங்கி முதல் ஐந்து ஆண்டுகள் இளநிலையாகவும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் முதுநிலையாகவும் வைத்து கல்வி கற்பித்தால் இந்த உலகத்திற்கு வேண்டிய கட்டடம் எல்லாம் அவர்களே கட்டி கொடுத்து விடுவார்கள். அந்த அளவு கல்வித்துறை மூலமாக இந்த விஞ்ஞான காலத்தில் பல நன்மைகளை உலகத்தில் பெற முடியும். ஆனால் இந்த கருத்தை கொடுத்தால் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து ஒரு பெரிய உலக சமாதான ஆராய்ச்சி மையமாக பிரெயின் ட்ரஸ்ட் ஒன்றை உலக நாடுகளில் உள்ள அறிஞர்களெல்லாம் சேர்ந்து கூடி அமைத்து அதற்கு ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் தெளிவை அவ்வப்போது மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா துறைகளும் இதுவரை கல்வி திட்டத்தில் வந்துவிட்டது. ஆனால் ஒழுக்கமாகவும் வளமாகவும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி மட்டும் கல்வி திட்டத்தில் வரவில்லை. உடல், உயிர், அறிவு, மனம், தெய்வநிலை இவற்றை அறிய அகத்தவ கல்வி உருவாகவில்லை. அகத்தவ கல்வி திட்டத்தில் வருவதற்கு பெரியவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அமைதி வேண்டும், உலகம் தழைக்க வேண்டும் என்பது பேரறிவிலிருந்து எழும் அவா. அதிலே ஊறி இருக்கிறார்கள் எண்ணிறந்த சிந்தனையாளர்கள். அவர்கள் கூடி சிந்தித்து திட்டமிட்டால் நிச்சயம் உலக அமைதி கிட்டும். அந்த எண்ணத்துடன் இந்த விதையையும் நான் போட்டு வைக்கிறேன். மனிதகுலம் இன்று நாடு, மொழி, இனம், சாதி, சடங்கு, மதம் என்ற பெயர்களால் குழுக்கள் பலவாக பிரிவுபட்டிருக்கின்றது. குழுக்கள் பலவாக பிரிவுபட்டிருக்கின்றது. அந்தந்த காலத்தில் அந்தந்த இடத்தில் வாழ்க்கை பொருட்களை பெறுவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இத்தகைய கூட்டுக்கள் உருவாயிற்று. எதிர்காலத்தில் உலகில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை பொருட்கள் தேவையானதை பெறவும் மற்றவர்களால் துன்பம் விளையாமல் உறுதி செய்யும் ஒரு உலக நலத்திட்டம்தான் மனித குலத்திற்கு விஞ்ஞானம் வளர்ந்துள்ள விஞ்ஞானம் வளர்ந்துள்ள இக்காலத்தில் இன்றியமையாத தேவை. இந்த நல்ல நோக்கத்தையும் அதை எளிதில் அடைய திட்டத்தையும் உலக அறிஞர்கள் மன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன். மேலும் எனது மூச்சு உள்ளவரைக்கும் உலக சமாதானம் என்ற விளக்கத்தை உலகெங்கும் பரப்பிக்கொண்டே இருக்கும் தொண்டினை செய்து கொண்டே இருப்பேன். மேலும் உலக அமைதி என்பது தனி மனிதன் வாழ்வின் அமைதியிலிருந்து மலர்ந்து பரவி வலுப்பெற வேண்டும். பறித்துண்டு வாழும் பண்பாடு இன்று பரவலாக நிலவி வருகிறது. இது உழைத்துண்டு வாழும் பண்பாடாக மாற வேண்டும். இட்டுண்டு வாழும் பண்பாடாகவும் பகிர்ந்துண்டு வாழும் பண்பாடாகவும் ஒத்தும் உதவியும் வாழும் ஒழுக்க பண்பாடாகவும் மாற வேண்டும். இன்று உலகில் நிறைந்துள்ள வளங்களையும் மனிதன் பெற்றுள்ள விஞ்ஞான மெய்ஞான அறிவையும் நோக்கி ஆராய்ந்தால் மனிதன் குற்றம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பறித்துண்டு வாழ வேண்டிய நிர்பந்தமும் இல்லை. எனினும் வேலையில்லா குறைபாடு, வேலையில்லா நிலைமை மனிதனை மனித தன்மையிலிருந்தே பிறழச் செய்து விடுகிறது. பசி இருக்கிறது, வாழ்க்கை தேவைகள் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறது. வேலை கிடைக்காவிட்டால் எவ்வாறு ஒருவர் நேர்மையான வழியில் உணவு பெற முடியும்? நிலத்தின் அளவு அப்படியே இருக்கிறது. ஆனால் மக்கள் தொகை பெருகிவிட்டது. வாழ்க்கைக்கு முக்கியமான தேவையாகிய நிலம் எவ்வாறு எல்லாருக்கும் கிடைக்கும்? கைத்திறன் கொண்டே எல்லா தொழில்களும் நடைபெற்று வந்த காலம் மறைந்து இன்று விஞ்ஞான இயந்திர கருவிகள் மூலமே தொழில்கள் நடைபெறுவதால் நூறு பேர் செய்யும் தொழிலை ஒருவரே செய்து முடிக்க முடிகிறது. இதனால் எல்லாருக்கும் எவ்வாறு தொழில் கிடைக்கும்? இந்த நிலைமையை சீர்திருத்த ஒரே ஒரு வழிதான் மனிதகுலத்திற்கு உள்ளது. அந்தந்த நாட்டில் இருக்கும் தொழில்களை ஆங்காங்கே அங்கங்கே வாழும் மக்களுக்கு மணிக்கணக்கில் பங்கிட்டு அளித்துதான் இந்த சிக்கலை தீர்க்க முடியும். உதாரணமாக ஒரு நாட்டில் முப்பது சதவீதம் வேலையில்லா நிலைமை இருக்கிறது. அங்கு ஒன்பது மணி நேரம் ஒவ்வொருவரும் வேலை செய்கிறார்கள். இதை ஆறு மணி நேரமாக மாற்றினால் அனைவருக்கும் வேலை கிடைக்கலாம். இதனால் எழும் சிக்கல்களுக்கும் வினாக்களுக்கும் நான் எவருக்கும் பதிலளிக்க எப்போதும் தயாராக இருக்கிறேன். இது ஒரு உயர்ந்த வழி, சிறந்த வழி. எனினும் பல நாடுகளும் இது இணைந்து செயல்பட வேண்டும். உலக பொதுவான ஓருலக ஆட்சி முறையும் அனைவருக்கும் தொழிலை பங்கிட்டு அளிக்கும் நிர்வாக முறையும் சீரிய முறையில் குழந்தை வளர்ப்பு திட்டமும் சமுதாய நல விஞ்ஞான கல்வியில் தேர்ந்தவர்கள் மட்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய அரசியல் நிர்வாக முறையும் பொருள், புலனின்பம், புகழ், அதிகாரம் என்ற நான்கு ஆசைகளில் எக்காலத்திலும் நிறைவு பெறா மனம் அகம் நோக்கி நின்று உடல், உயிர், அறிவு, மனம், தெய்வம் என்ற ஐந்தையும் உணர்ந்து உணர்ந்து கொள்ள ஏற்ற அகத்தவ சாதனை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் அளிக்கும் கல்வி முறையும் சேர்ந்த சமுதாயம்தான் உலக அமைதியை அளிக்கும். மனிதன் இவற்றை செய்ய முடியும், செய்ய வேண்டும் என்று அன்போடு எடுத்துக்காட்டி கீழ்வரும் கவியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி. பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு. தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவையிணைந்த வாழ்வு காண்போம். இந்த நிலையை உலகம் ஒன்றிணைந்த மனிதகுல அமைதி நிலையை நாடியே உலக நிகழ்ச்சிகள் நமக்கு தெரியாமலேயே போய்கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை இதுவரையில் உருவான CENTO, NATO, League of Nations, United Nations Organisation இவையெல்லாம் குறிப்பாக காட்டுகின்றன. அனைத்துலகும் ஒன்று கூடி யுஎன்ஓவை பலப்படுத்தி உலக பொது ஆட்சி உருவானால் அமைதியான முறையில் உலக சமாதானம் கிட்டும். உலக அமைதிக்கென நான் வகுத்து இருக்கும் ஒரு சீரிய திட்டத்தை இங்கு உலக மக்களுக்கு அளித்து எனது கடமையை செய்கிறேன். உலக நலத்தொண்டன் வேதாத்ரி. உலக அமைதி, உலக சமாதானம் என்ற எல்லை தன்னை ஒவ்வொருவருக்கும் இப்போ காட்டிவிட்டேன். நில உலகில் இன்றைய வாழ்க்கை முறைக்கும் நினைவாக உள்ள அந்த உலகத்திற்கும் பலவாறு எண்ணிறந்த பேதமுண்டு. படிப்படியாய் அவை குறைய திட்டமிட்டு கலகமிழும் சூழ்நிலைகள் அனைத்தும் மாற்றும் கருத்துடனும் கொள்கையோடும் இனி நாம் வாழ்வோம். விரிவான பிரபஞ்ச இயக்கம் கண்டோம், விவேகத்தின் நிலையறிந்தோம், இன்ப துன்ப பிரிவான உணர்ச்சிகளின் இயல்பறிந்தோம். பேரறிவின் நிலையெய்தி ஜீவகோடி சரியான முறையினிலே வாழ்வின் போகம் சபநீதியாய் துய்த்து அமைதி காண பெரிதான எளிதான திட்டம் காண்போம். பேருலகிற் பங்கு கொண்டு பயன் விளைவிப்பீர். தனி மனிதன் இன்று படும் துன்பம் ஆன்ம தத்துவத்தை அறியாது மிரளும் மாயை இனி நமது சமாதான உலகில் ஏது? எங்கெவரும் எப்போதும் கூட்டாய் சேர்ந்து புனிதமுல இயற்கையினை புரிந்து கொண்டு பொதுநலனே நம் நலனாய் கருதி வாழ்வோம். எனில் உலகில் யாம் காணும் வாழ்க்கை தொல்லை ஏட்டினிலே சரித்திரமாய் மாறிடாதோ? ஆண்டு ஐம்பதுக்குள்ளே உலகோர் இந்த ஆட்சி முறையை நன்றென்றேற்றுக் கொள்வார். மீண்டும் ஒரு நூற்றாண்டின் முடிவுக்குள்ளே மேலோங்கி உலகெங்கும் அமுலாய் நிற்கும். நீண்டு விடுகிறதே நாள் அதிகம் என்று நினைத்து ஆதரவாளர் சோர்வு சோர்வு கொள்வார். வேண்டுமென்று நான் விரும்ப விரும்பி கணிக்கவில்லை. விரிந்து நின்று ஆய்ந்து கண்ட முடிவு ஈது. நலம்பலவும் வாழ்வில் அளித்தின்பம் ஊட்டி நல்ல முறையில் அமைதி காட்டும் இந்த உலக சமாதானத்தில் ஆர்வமுள்ள உயர்ந்த அறிவாளிகள் சேர்ந்தோரு சேர்ந்தொருமித்தெங்கும் நில உலக பொது சங்கம் நிறுவி மக்கள் நினைவினிலே இத்திட்டம் பதியச் செய்ய பல தேசத்தும் கிளைகளை பரப்பி பகுத்தறியும் ஆர்வத்தை ஊட்ட வேண்டும். பிறந்துவிட்ட மனிதனுக்கு வளர வாழ பேருலகம் எங்கெங்கும் சொந்தமாகும். இறந்துவிடும் வரைக்கும் இந்த உரிமை உண்டு. எவர் எதனை தடுத்தாலும் அநீதி ஈதே. மறந்தபடி மனிதன் மனிதனை துன்புறுத்தும் மதிமயக்கம் தெளிய வைக்க அறிஞர் கூடி சிறந்த முறையில் பேதமற்று வாழ சேர்ந்துலக பொது ஆட்சி காண வேண்டும். தனித்தனியே அரசு பல இருந்த நாளில் தரணியிலே சண்டை அடிக்கடி தோன்றிற்று. மனிதருக்கு நாட்டாசை நாட்டுப்பற்று மாறி மாறி தோன்றி அழிவுண்டாச்சு. இனி உலகில் ஓராட்சி மலர வேண்டும். இணைந்துலகோர் பொருள் வளமுற்று வேண்டும். இணைந்துலகோர் பொருள் வளமுற்றுய்ய வேண்டும் எனில் அதற்கு ஏற்றபடி திட்டமிட்டு இன்பமோடு வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். முடிவுரை. மனவளக்கலை மூன்றாம் தொகுப்பு என்ற இந்த காணொளியை கேட்டு முடித்து விட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை அனுபவங்களோடும் சிந்தனை அறிவோடும் எனது வாழ்க்கை அனுபவங்களும் கருத்தும் ஒன்று கூடி உறவாடும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியே இந்த காணொளி. மனித வாழ்வு சிக்கல் நிறைந்தது, பொறுப்பு மிக்கது. அறிவின் உயர்வும் விளக்கமும் செயலின் திறமையும் நேர்மையும் தான் வாழ்வின் தேவைகளை நிறைவாக்கி வெற்றி பெறச் செய்யும். வாழ்வின் விளக்கத்தை சிந்தனையாலும் செயல் விளைவுகளாலும் கண்ட முற்காலத்திய அறிஞர் பெருமக்கள் சுருக்கமாக மனிதகுல நல்வாழ்வுக்கு இறை வழிபாடும் அறநெறியும் இன்றியமையாத தேவைகள் என்று கூறியுள்ளார்கள். இந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உடல்நிலையில் எல்லை கட்டிய அறிவுடையோர்களுக்கு கற்பனையால் வடிவமைக்கப்பட்ட தெய்வ நிலையையும் சடங்குகளாலும் திட்டமிடப்பட்ட அறநெறியும் கூடிய மதங்களை உருவாக்கி கொடுத்தார்கள். உடலையும் பருப்பொருட்களையும் கடந்து நிற்கும் நுண்ணறிவும் சிந்தனை ஆற்றலும் உடையவர்களுக்கு சமய நெறியை உருவாக்கி கொடுத்தார்கள். எல்லா தோற்றத்திற்கும் குணங்களுக்கும் உள்ளும் புறமும் நிறைந்து மறைபொருட்களாக இயங்கும் இயக்கும் உயிர், மனம், அறிவு, சீவகாந்தம், தெய்வம் ஆகிய மறைபொருட்களை உணர்ந்து கொள்ள ஏற்ற போதனை சாதனை முறைகளாலும் செயலுக்குத்தக்க விளைவு என்ற இயற்கை நீதியை உணர்ந்து எண்ணம், சொல், செயல்களை அளவோடும் முறையோடும் மாற்றி மெய்ப்பொருள் உணர்ந்த தெளிவோடு வாழத்தக்க சமய நெறியினை உருவாக்கி தந்துள்ளார்கள். எனினும் இக்காலத்து மக்களால் அவற்றை தெளிவாக உணர்ந்து கொள்ளவோ முறையாக பின்பற்றி பயனடையவோ முடியவில்லை. காலத்திற்கேற்றபடி விளக்கி வழிகாட்டக்கூடிய ஆன்மீக தலைவர்களும் பற்றாக்குறையாக உள்ளனர். மக்கள் மன மக்கள் மனம் குழப்பமடைந்துள்ளது. விளைவாக உலக மக்கள் வாழ்வில் சிக்கல், பிணக்கு, பகை, நோய்கள், குற்றங்கள், போர்கள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. இப்போது விஞ்ஞான யுகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டு மக்கள் பல நாடுகளில் குடியேறியும் பல நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாட்டிலும் குவிந்தும் வாழ்கின்றார்கள். போக்குவரத்து சாதனங்களாலும் செய்தி தொடர்பு சாதனங்களாலும் மனிதகுலம் பொருளாதாரம், அரசியல், வாழ்க்கை பண்பாடு இவற்றில் ஒருங்கிணைந்துள்ளது. இந்த நிலைமைக்கு பொருந்துமாறு மனித அறிவுக்கு இறைநிலை உணர்வும் இறை வழிபாடும் அறநெறியும் விளங் விளங்கிக் கொள்ளவும் பின்பற்றவும் ஏற்ற முறையில் போதனை சாதனை வழிகள் தேவையாக உள்ளன. அறியாமை, பழக்கம், உணர்ச்சி வயம் என்ற மூன்றாலும் கட்டுப்பட்டு அவற்றிற்கேற்றவாறு அறிவாட்சித் தரத்தோடு வாழும் மக்களை சட்டங்களை காட்டி அதிகாரம் செய்து இறந்த பின்னர் சொர்க்கம் நரகம் கிட்டுமென்று ஆசை காட்டியும் அச்சமூட்டியும் நல்வழிப்படுத்த முயலும் மதங்கள் மூலமோ திருத்தி வாழ்வில் அமைதி காண முடியாது. இயற்கையாக அமைந்துள்ள பேராற்றலான சிந்தனையாற்றலை தூண்டி விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கூடிய விளக்கத்தின் மூலமும் பயிற்சிகள் மூலமும் தனி மனிதனின் அறிவிலும் அறத்திலும் சிறப்படைய வேண்டும். இத்தகைய பெருநோக்கோடு மனிதகுலம் சிந்தனையிலும் செயல்முறையிலும் சிறந்தோங்க தூண்டும் விளக்கங்கள் அடங்கிய கட்டுரைகள் பலவும் அடங்கிய தொகுப்புதான் இந்த காணொளி. இந்த காணொளியில் ஏதேனும் குறைபாடு இருப்பின் அது எனது அறிவின் குறைபாடாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன். காணொளியின் கருத்துக்களில் நிறைவு காண்பவர்கள் இயற்கையாற்றலே உங்கள் விருப்பத்திற்கும் தேவைக்கும் தக்கவாறு பதில் தருகிறது என்று மகிழ்ச்சியும் நிறைவும் பெறுங்கள் என்று அந்த மகிழ்ச்சியிலே யானும் கலந்து நிறைவு பெறுகிறேன் என்றும் தெரிவித்து இந்த முடிவுரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நாட்டம் கொண்ட வேதாத்ரி. யோகிராஜ் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் சென்னைக்கு அருகாமையிலுள்ள கூடுவாஞ்சேரி கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறந்தார். மிகவும் எளிய நெசவாளி குடும்பத்தைச் சேர்ந்த அவருக்கு கடவுள் யார், உயிர் என்றால் என்ன, வறுமை ஏன் ஏற்படுகிறது என்ற கேள்விகளுக்கு விடை காண வேண்டும் என்ற உள்ள எழுச்சி சிறுவயதிலேயே இருந்தது. சுய முயற்சியின் மூலமே வாழ்க்கையில் முன்னேறிய அவர் தியான முறைகளில் சிறந்ததான எளிய முறை குண்டலினி யோகத்தை உருவாக்கி பிறருக்கும் கற்பித்து வரலானார். உயிர் சக்தியை பாதுகாப்பதன் மூலம் வயோதிகத்தை தள்ளி போடும் சித்தர்கள் கண்ட நெறியான காயகல்ப யோகத்தினையும் தற்போது தெளிவுபடுத்தி வருகின்றார். அத்துடன் சிறிய வயது குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த முதியோர் வரை அனைவருக்கும் பயின்று பயன்பெறக்கூடிய எளிய முறையிலான உடற்பயிற்சி தொடர் ஒன்றினையும் உருவாக்கி மக்களுக்கு கற்பித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தவத்திரு யோகிராஜ் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் நிறுவிய உலக சமுதாய சேவா சங்கம் இன்று India, America, Japan, Malaysia, Korea, Singapore ஆகிய நாடுகளில் பல கிளைகளை கொண்டு இயங்கி வருகின்றது. இல்லறத்தில் இருந்தவாறே துறவற மனப்பான்மை மேற்கொண்ட மகரிஷி அவர்கள் தமது தொண்ணூறாவது வயதிலும் உலக சமாதானத்திற்காக அயராது சேவை செய்து வந்தார். பல வருடங்களாக வெளிநாடுகளுக்கும் சென்று ஆன்மீக பணியாற்றி வந்தார். தத்துவத்திலே அத்வைதத்தையும் யோகத்திலே ராஜயோகத்தையும் பாமர மக்களும் உணர்ந்து கொள்கின்ற வகையிலே அவர் கற்பிக்கும் உளப்பயிற்சி அமைந்திருக்கின்ற காரணத்தால் பாமர மக்களின் தத்துவ ஞானி, காமன் மேன்ஸ் பிலாசபர் என்று போற்றப்படுகிறார். இத்துடன் மனவளக்கலை தொகுப்பு மூன்று நிறைவு பெற்றது. நன்றி.